உண்மையான கணக்கெடுப்பு எடுத்தா தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட தனித்து ஜெயிக்க முடியாத ஒரு சிறுபான்மை சமுதாயம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்க முடியாது.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானும் வந்து ஒரு போராட்டம் அறிவிச்சு
அந்த போராட்டத்திலே தமிழர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மிகப்பெரிய அளவிலே பேரணியாகவும் மாபெரும் பொதுக்கூட்டமாகவும் நடைபெற இருக்கிறது. இவர் தான் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி பிஜேபியோட கைக்கூலியாக மாறிவிட்டார். பிஜேபியை எதிர்க்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு முழுக்க முழுக்க பிஜேபியோடைய அடிவழியாக செயல்படுகிறார். தமிழ்நாட்டுல வந்து எந்த தொகுதியில, எந்த வார்டுல, எந்த பூத்துல, எந்த ஜாதிக்கு எத்தனை ஓட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்படின்னு திமுக தெரியும்.
எந்த இடத்துல கள்ள ஓட்டு போட முடியுங்கிறது திமுகவுக்கு தான் தெரியும். தமிழ்நாட்டில அரசியல் வரலாற்றுல சட்டசபையில பொய்ய திரும்ப திரும்ப சொல்றக்கூடிய ஒரே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் திரு Muthu Ramesh Nadar இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி கோரிக்கைகள் தொடர்ச்சியா இப்போ சமீப காலமா ரொம்ப வலுத்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் அவ்வளவு அவசியம்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் தமிழர்கள் எவ்வளவு பேருன்னு முதல்ல தெரியணும். தமிழ் சமுதாயத்திற்கு தொடர்ந்து திராவிட மாடல் ஆட்சியால் இழப்புகள் அதிகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் ஒரு தொகுதியில கூட தனியாக நின்று ஜெயிக்க முடியாத சிறுபான்மை இனத்தவர்கள் 35 சட்டமன்ற உறுப்பினர்களும் 9 அமைச்சர்கள். ஒரே குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா முதல்வர், துணை முதல்வர், 2 நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த சமுதாயத்தில் ஒரு 10,000 பேர் கூட இருப்பாங்களா இல்லையான்னு தெரியல.
நீங்க சிறுபான்மையினர்னு சொல்றது முதல்வர்களுடைய அவங்க கம்யூனிட்டியை.
தெலுங்கு, ஆமா.
Okay okay.
அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் பெருமையான சமுதாயம் நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 சமுதாயம், கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய சமுதாயம் அதிக அளவில் இருக்கு. அப்படி இருக்கும்போது உண்மையான கணக்கு தெரிஞ்சாதானே சமூக நீதியை வந்து நம்ம நிலைநிறுத்த முடியும். குறிப்பா சமூக நீதியை பத்தி அதிகமாக பேசுற கட்சி தமிழ்நாட்டில் திமுக. அப்படி இருக்கும்போது அவர்கள் சாதி ரீதியான கணக்கெடுப்பை எடுத்து சாதிக்குரிய பங்கை வழங்கினால்தான் சமூக நீதி. அப்படி இருக்கும்போது தெலுங்கர்களுக்கு மட்டும் இவங்க முன்னுரிமை கொடுத்து அமைச்சரவைகள் அதிக அளவுக்கு இடம் கொடுத்து சட்டமன்ற உறுப்பினர் அதிகமாக கொடுக்கறது வந்து தமிழர்களுக்கு செய்யக்கூடிய சமூக அநீதி. இது வந்து சமூக நீதி அரசா சமூக அநீதி அரசா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும் இந்த வேலையில. அதாவது 1931 லாஸ்டா சென்செக்ஸ் எடுத்திருக்காங்க. ஆனாலும் அதுக்கு பிறகு வந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கவே படலை. ஆனால் பீகார்ல நிதிஷ்குமார் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எடுத்து முடிச்சிருக்காங்க. தெலுங்கானாவில் ஹேமந்த் ரெட்டி வந்ததுக்கு அப்புறம் எடுத்து முடிச்சிருக்காங்க. கர்நாடகாவில் இவங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. 1968 கேரளா மாநிலம் போன்ற மாநிலம் எடுத்திருக்காங்க. பல்வேறு மாநிலங்களில் சாதி ரீதியான கணக்கெடுப்பை எளிதாக எடுத்துக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் 45 ஆண்டு காலத்துக்கு மேலாக மருத்துவர், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர், நிறுவனர், சமூக நீதி போராளி ஐயா ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து இதுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. பல்வேறு போராட்டங்களையும் முன்னெடுத்திருக்காங்க.
அதே போல தற்போது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவரும் சாதி வாரியா குடிவாரியான கணக்கெடுப்பு எடுக்கணும், எல்லா சமுதாயமும் எவ்வளவு இருக்குன்னு தெரியும், அதுக்கு தகுந்த மாதிரி அப்பதானே வந்து பங்கெடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு 100 பேர் இருக்காங்க. அந்த 100 பேர்ல ஒரு சாதியில ஒரு 15 பேர், இன்னொரு சாதியில ஒரு 10 பேர், இன்னொரு சாதியில 5 பேர், இன்னொரு சாதியில 7 பேர், இன்னொரு சாதியில 2 பேர்னு இருந்தால் அவங்களுக்கு நம்ம எப்படி பிரிச்சு கொடுக்க முடியும்? அவங்க எத்தனை பேர் இருந்தாலும் பிரிச்சு கொடுக்க முடியும். பொத்தாம் பொதுவா இவங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு அமைச்சர்கள 9 பேர் தெலுங்கர்களுக்கு எப்படி இடம் கொடுக்கீங்க? அவங்களோட மக்கள் தொகை எவ்வளவு? நாடார்களுக்கு 3 அமைச்சர்கள் கொடுத்துருந்தாங்க, அப்புறம் ஒரு அமைச்சரை நீக்கியிருக்காங்க, இப்போ 2 அமைச்சர் தான் இருக்கு. மக்கள் தொகை கணக்கு எடுத்தால் எங்களுக்கு வந்து நியாயப்படிக்க 6 அமைச்சர் இருக்கணும்னு நான் சொல்றேன். நான் வந்து அறியாமையில் கூட சொல்லலாம். ஆனால் கணக்கெடுப்பு எடுத்தால் உண்மையான நிலவரம் என்னன்னு தெரிஞ்சிடும்ல. எந்த சமுதாயத்துக்கு எவ்வளவு பேர் இருக்காங்களோ அதுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கறதுதானே நியாயம். இப்போ பார்த்தீங்கன்னா நீதி கட்சி ஆட்சி காலத்துல 100% இடஒதுக்கீடு இருந்திருக்கிறது. ஒரு 100 ரூபா பணம் இருக்கு, அதை வந்து 100 பேருக்கு பிரிச்சு கொடுக்கணும். அவங்க யார் எத்தனை பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சு கொடுக்க முடியும்.
அவங்களுடைய பொருளாதார நிலை என்ன, சமூக நிலை என்னன்னு தெரிஞ்சா மட்டும்தான் சரியா போய் சேர்க்க முடியுன்றீங்க.
ஆனா இவங்க எதுவுமே தெரியாம சமூக நீதி எப்படி பேசிட்டு இருக்காங்க? முழுக்க முழுக்க தமிழர்களை, தமிழ் மக்களை ஏமாற்றக்கூடிய செயலை திராவிட மாடல் ஆட்சி செய்து. ஏன்னா உண்மையான கணக்கெடுப்பு எடுத்தா தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட தனித்து ஜெயிக்க முடியாத ஒரு சிறுபான்மை சமுதாயம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்க முடியாது. தமிழர்கள்லாம் ஒன்றுபட்டுருவாங்க. உதாரணத்துக்கு 50 லட்சம் 1 கோடி பேர் இருக்க தமிழர்கள்லாம் ஒன்று சேர்ந்தா இவங்களால ஆட்சிக்கு வர முடியாது. அந்த அழுத்தம் காரணமாக இவர்கள் இந்த வேலையை தொடர்ந்து செய்கிறார்கள்.
இல்ல ஒரு சிலர் வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க அப்படின்னா அந்த ஜாதிய வேற்றுமைகள்லாம் இன்னும் ரொம்ப அதிகமாயிடும், இவங்க நாங்க மெஜாரிட்டி பாத்தீங்களா அப்படின்னு சண்டை சச்சரவுகள்லாம் இன்னும் அதிகமாயிடும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களையும் ஒரு சிலர் சொல்றாங்க இல்லையா?
இல்ல, அது 100% தப்பு. அப்படியான சூழல் வராது. எங்க பெரியப்பா குடும்பத்துல 5 பேர் இருக்காங்க, எங்க சித்தப்பா குடும்பத்துல 3 பேர் இருக்காங்க, எங்க வீட்டுல 10 பேர் இருக்காங்க. எங்களுக்குள்ள பிரிவு நாங்க பிரிச்சுக்க போறோம். எங்களுக்கு எதுக்கு சண்டை வரப்போகுது? அவங்க வீட்டுல அத்தனை பேர் இருக்காங்க, அப்ப அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம். இவங்க வீட்டுல எத்தனை அப்படித்தானே கொடுக்க முடியும்.
ஒரு தமிழ் இனமா ஒன்னா சேர்ந்து இருக்கும் பொழுது இந்த பிரிவினைகள்லாம் பெருசா தெரியாது.
ஒன்னா சேர்ந்துதான் இருப்போம். பிரிவினைகளை தூண்டுவதற்கு காரணம், இவங்க இப்படி சொல்றதுக்கான காரணம், இப்படி கருத்து உருவாக்கம் பண்றதுக்கு காரணம், தமிழர்கள் ஒற்றுமையாயிடக்கூடாது, தமிழர்களுடைய எண்ணிக்கை இவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சு விடக்கூடாது. அப்படி தெரிந்தால் இவர்கள் வந்து நமக்கு எதிரான தமிழ் அல்லாதவர்களை தமிழ்நாட்டிலிருந்து துரத்திடுவாங்க, நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் மாதிரி ஆட்சின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். நம்ம ஒரு தெலுங்கனா இருந்துகிட்டு திராவிடரா இருந்துகிட்டு திராவிட மாடல் ஆட்சின்னு சமஸ்கிருத மொழியும் இங்கிலீஷ் மொழியும் சேர்த்து பேச முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்படும். அப்படிங்கிற அந்த அடிப்படை காரணமாக தான் திமுக இந்த மாதிரியான வேலைகளை செய்து வருகிறது.
இப்ப நேத்திக்கு வந்து பாமகல வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து வந்து ஒரு பெரிய போராட்டம் முன்னெடுத்தாங்க. அந்த நிறைய கட்சிகள், நிறைய பேருடைய ஆதரவு எல்லாருக்குமே இருந்தாலும்
அதான் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பு சார்பாக நிறைய கட்சிகள், சாதி அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து போராடினாங்க.
நிறைய பேர் இருந்தாங்க.
சொல்லுங்க.
இப்போ அதனுடைய அங்க என்னெல்லாம் என் முடிவுகள் எடுக்கப்பட்டது, அதனோட தொடர்ச்சி என்னெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம்?
அதாவது தமிழ்நாட்டில் சாதி ரீதியான கணக்கெடுப்பை உடனே நடத்த வேண்டும். அதாவது வளர்ந்த மாநிலம் அப்படின்னு சொல்ற தமிழ்நாட்டுல மாநில சுயாட்சி பேசக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில எங்களால் இது பண்ண முடியல, எங்களுக்கு இதுக்கான பவர் இல்லை, அதிகாரம் இல்லை அப்படின்னு முதலமைச்சர் சொல்றது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. பீகார்ல செய்யக்கூடிய விஷயத்தை, தெலுங்கானாவில் செய்யக்கூடிய விஷயத்தை, கர்நாடகாவில் செய்யக்கூடிய ஏன் தமிழ்நாடு முதல்வரால் செய்ய முடியாது? உண்மையாகவே சர்வே எடுப்பதற்கு ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை இவர் பயன்படுத்த வேண்டும். மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் சந்தித்து கேட்ட போதும், இது குறித்து கேட்ட போதும், முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களை கேட்ட போதும், முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்களை கேட்ட போதும், யாருமே எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா சொல்லலை. அதிகாரம் எங்களுக்கு இருக்கிறது, நாங்கள் செய்கிறோம், பார்ப்போம் அப்படிதான் சொன்னாங்க. தவிர இவர் தான் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி பிஜேபியோட கைக்கூலியாக மாறிவிட்டார். பிஜேபியை எதிர்க்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு முழுக்க முழுக்க பிஜேபியோடைய அடிவழியாக செயல்படுகிறார் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இருக்கு. இப்போ இந்த கருத்துல வந்து நல்லா கவனிங்க. நாடார் சமுதாயத்தை சேர்ந்த முன்னாள் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் பதவியில் இருந்த டிஜிபி சைலேந்திர பாபு அவர்களுக்கு தமிழக அரசு தேர்வாணைய குழு தலைவர் பதவி கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு கவர்னருக்கு அனுப்புறாங்க. கவர்னர் அதை வந்து மறுக்கிறதா சொல்றாரு, ஏதோ ஒரு காரணத்தை சொல்றாரு. அப்போ அந்த காரணம் என்ன, அதை சரி செய்ய வேண்டும், மாநில உரிமைகளை கவர்னர்கிட்ட நிலைநாட்ட வேண்டும். ஒருத்தரை நியமிச்சாச்சு, அதுக்கு சண்டை போட்டு மறுபடியும் அவருக்கு கொடுப்பாங்களா, கவர்னர் நிராகரித்து விட்டார் அப்படின்னு சொல்லி அந்த சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரத்தை மறுப்பாங்களா? இவங்களுக்கு பவர் இருக்கு, நாங்க தான் எல்லாம் கவர்னர்லாம் ஒரு பொறுப்பு இல்லை, கவர்னருங்கிறது ஒரு லப்பர் ஸ்டாம்ப்னு சொல்லக்கூடிய ஆட்கள். எதுக்கு கவர்னர் மாத்தி அனுப்பி விட்டதை வேற ஒரு ஆளை வந்து தேர்வாணைய குழு தலைவராக போடுறாங்க? அப்போ முழுக்க முழுக்க இவர்கள் சமூக நீதி பேசக்கூடிய அரசு இல்லை, சமூக நிதி அரசு. ஒரு பொறுப்புக்கு இத்தனை கோடி ரூபாய் கொடுங்க, ஒரு இதுக்கு அவ்வளவு கொடுங்க, இவ்வளவு கொடுங்கன்னு சொல்லி பணம் பறிப்பதற்காக சமூக நீதினு சொல்லிக்கிட்டு சமூக நிதி அரசாக இந்த அரசு செயல்படுது. முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான அரசாக இது செயல்படுறதா ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு.
இப்போ ஒரு சிலர்லாம் வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துனாங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த 69% இடஒதுக்கீடு அப்படின்றது பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் சொல்றாங்க.
இல்ல அதுல முக்கியமா ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தெளிவா சொன்னாங்க, 69% இடஒதுக்கீடை காப்பாற்ற வேண்டும் என்றால் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் பெற்றுத்தந்த நரசிம்மன் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற 60% வந்து இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு.
அதுக்கு அம்மா தான் காரணம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை இப்ப நம்ம இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. 2 வழக்குகள் போட்டிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு. நம்ம வந்து கணக்கெடுப்பு இல்லாம பொருளாதார ஏற்ற எந்த சமுதாயம் ஏற்ற இருக்கு எப்படி 60% இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்? அப்போ இவங்க வந்து இந்த 69 சதவீத முடிக்கிறதுக்காக திமுக இந்த மாதிரி சரி செய்து அப்படின்னு சொல்லி அவர் மிக தெளிவாக ஆய்வுகளை சொன்னார். என்ன சொல்ல போனா தமிழ்நாட்டுல வந்து எந்த தொகுதியில, எந்த வார்டுல, எந்த பூத்துல, எந்த ஜாதிக்கு எத்தனை ஓட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்படின்னு திமுக தெரியும்.
எந்த இடத்துல கள்ள ஓட்டு போட முடியுங்கிறது திமுகவுக்கு தான் தெரியும். எந்த ஓட்டுல யாருக்கு பணம் கொடுத்தா ஓட்டு கிடைக்கிறது திமுக தான் தெரியும் சொல்லி மிக தெளிவாக ஆணித்தரமான உண்மையை அவர் பதிவு செஞ்சிருக்கார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்களுடைய, எங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, கணக்கெடுப்பு எடுத்தால் தமிழ் சமுதாயம் ஒன்றாகிவிடும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தின் காரணம் தான் இவங்க முழுக்க முழுக்க ஏமாற்றுகிற வேலைகளை செய்கிறார்கள். ரெண்டாவது, இதுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்திருக்கக்கூடிய மருத்துவர் ராமதாஸ் ஐயா, அண்ணன் seeman போன்றவர்கள்லாம் பேர் கிடைச்சிரும், நம்ம இப்ப இதை செஞ்சால் அவங்களுக்கு பேர் கிடைச்சிரும் அப்படிங்கிற அந்த பயன் காரணமாக கூட இவங்க இந்த மாதிரி செய்யாம இருக்கலாம். ஏன்னா சாதாரண மாநிலங்களில் இதை எடுத்து முடிக்கும் போது இவங்களுக்கு ஏன் பவர் இல்லைன்னு சொல்றாங்க.
இப்ப இல்ல, பீகார்ல இப்போ எடுத்ததை வந்து அவங்க நீதிமன்றத்துல போட்டு அது செல்லுபடியாகாதுன்னு தடை வாங்கி வச்சிருக்காங்க இல்லையா? அந்த இடஒதுக்கீடு எல்லாம் வந்து
அது வந்து சென்செக்ஸ் எடுத்ததுக்கு தடை கிடையாது, அவங்க அதுக்கு தான் தடை விதிச்சிருக்காங்க.
அந்த 63% இடஒதுக்கீடை மாத்தினாங்க அப்படின்றது.
அவங்க சென்செக்ஸ் எடுத்ததுக்கெல்லாம் தடை இல்லை. அப்புறம் பார்த்து தெலுங்கானா ஏன் தடை விதிக்கல?
இவங்க என்ன இடஒதுக்கீடு அவங்க 40 சில்லற 42 வரைக்கும் தான் சொல்லியிருந்தாங்க.
அது கரெக்ட்.
அதுக்காக தான் பாத்துட்டு இருக்காங்க.
அதுல வந்து அவங்க ஒரு சில சட்டத்தை மாத்தும் போது அந்த மாற்றத்துக்கு தான் தடை சொல்றதை தவிர சென்செக்ஸ் எடுத்ததுக்கோ மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்ததுக்கோ சாதி பிரியாணி கணக்கெடுப்பதுக்கோ எந்த தடையும் கிடையாது. அப்படி தடை இருந்தா அவங்க எப்படி எடுத்திருக்க முடியும்? எடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க வந்து கொஞ்சம் இடஒதுக்கீடு சலுகைகள் வேற சில விஷயங்கள் கேட்கும்போது அது கோர்ட்டுக்கு வழக்கும் போது அந்த எக்ஸ்ட்ரா கேட்கறதுக்கு தான் அவங்களுக்கு தடையை தவிர ஏற்கனவே இருக்கிற நடைமுறைக்கு தடைமுறை கிடையாது. அதையும் அந்த கூட்டத்துல பல்வேறு தலைவர்கள் தெளிவா பேசுனாங்க.
எங்க திமுகவினர் சொல்ற முக்கியமான விஷயமே அதுதான். அவங்க காஸ்ட் சர்வே எடுத்துமே பீகார்ல வந்து கோர்ட்ல போட்டு அதை ஸ்டே வாங்கிட்டாங்க.
என்னது இல்ல, அது ஏமாற்ற வேலை. அது பகிரங்கமா எல்லா தலைவரையுமே அதை வன்மையா கண்டிச்சிருக்காங்க. இது வந்து கோர்ட்ல இருக்கிறது வந்து வேற ஒரு விஷயத்துக்காக இருக்கு. கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்குலாம் அவங்க தப்பு சொல்லல. இதை இவங்க வந்து மாத்துறதுதான் கரெக்ட்.
ரிசர்வேஷனோட அளவை மாத்தினதுக்காக கேஸ் போட்டிருக்காங்க.
அவங்களுடைய சதவீதம் மாற்றும் போது அதற்கான தடை தானே தவிர மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கோ சாதி கணக்கெடுப்புக்கோ எந்த தடையும் கிடையாது. இவர் முதல்வர் வந்து சட்டமன்றத்திலே வாய்ப்பூசாமல் பொய் சொல்கிறார். தமிழ்நாட்டில் அரசியல் வரலாற்றுல சட்டசபையில பொய்ய திரும்ப திரும்ப சொல்றக்கூடிய ஒரே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்படின்னு எல்லா தலைவர்களும் நேற்று பேசினாங்க.
ஓகே, இப்போ அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman உம் வந்து ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
இல்ல முதல் ஆமா, நாம் தமிழர் கட்சி போராட்டம் ஏற்கனவே அவங்க அறிவிச்சுட்டாங்க.
அவங்கள முன்னாடியே அறிவிச்சுட்டாங்க.
ஆமா, மார்ச் 1ஆம் தேதி சொல்லியிருந்தாங்க.
அது வந்து இப்போ இனிமே வர
இப்ப மார்ச் 8ஆம் தேதி நடக்க போகிறது. அந்த போராட்டத்திலே தமிழர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மிகப்பெரிய அளவிலே பேரணியாகவும் மாபெரும் பொதுக்கூட்டமாகவும் நடைபெற இருக்கிறது. இதற்கு தமிழ் சாதிகள் அனைவரும் தானாக முன்வந்து ஆதரவு கொடுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மையான சாதிகளான தேவேந்திரர், தேவர், நாடார், கவுண்டர், முதலியார், யாதவர், இப்படி எல்லா சமுதாயங்களும் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சாதிகள் அத்தனையும் இதற்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு தமிழர் என்ற வகையிலே நாமெல்லாம் ஒன்றுபட்டு தமிழ் நம்மளுடைய உரிமைகளை மீட்க வேண்டும். தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழ் மொழிக்கு எதிராகவும் தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் தவறான ஆட்சி தமிழகத்தில் நடக்கிறது. தமிழ்நாட்டில் மண்ணின் மைந்தர் ஆட்சி செய்திருந்தால் இவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்புலாம் எப்பயுமே முடிச்சிருப்பாங்க. மண்ணின் மைந்தர்களுக்கு ஆட்சியில் இல்லாதனால நம்மளுடைய வலி வேதனைகள் இவர்களுக்கு தெரியல. அதனால இந்த திராவிட மாடலை ஆட்சியை அகற்றிவிட்டு தமிழ் மாதிரி ஆட்சியை உருவாக்க வேண்டும். ஏன்னா உலகிற்கே மிகப்பெரிய கலாச்சார பண்பாடை கற்றுக் கொடுத்தவர்கள் தமிழர்கள், தமிழ் மாமன்னர்கள். சொல்லப்போனா பல நாடுகளை ஆண்ட ராஜராஜ சோழன் போன்ற 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டிருக்கக்கூடிய மன்னர்கள் தமிழ் மன்னர்கள். அப்படி இருந்த ஒரு தமிழர்களுடைய பண்பாடு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி தெலுங்கர்களால் இன்று வந்து வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அந்த தெலுங்கர்களை, திராவிடர் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய தெலுங்கர்களை தமிழ்நாட்டில் விட்டு ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒத்த கருத்தோட அனைத்து தமிழ் சமுதாயமும் ஒன்றுபடுவார்கள்.
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தை பத்தி நம்ம தமிழக அரசு தரப்புல, திமுக தரப்புல யாராவது பேசினாங்க அப்படின்னா, சென்சஸ் எடுக்க வேண்டியது மத்திய அரசுடைய வேலை, அதை வந்து இன்னும் பாஜக பண்ணல, அதை யாருமே கேட்க மாட்டேன்றாங்க, இங்கேயே சுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை பார்க்க முடியுது.
இல்ல அதுக்கு நேற்று வந்து ரொம்ப தெளிவா தலைவர்கள் பதில் கொடுத்தா, அது குறிப்பா அன்புமணி ராமதாஸ் தெளிவா சொன்னாங்க, சென்செக்ஸ் வேற சர்வே வேற. நாங்க வந்து சென்செக்ஸ் எடுக்க சொல்லல, சர்வே தான் எடுக்க சொல்றோம். தமிழ்நாட்டுல எத்தனை சாதிகள் இருக்கிறது, அவருடைய மக்கள் தொகை என்ன, அவர்களுடைய பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்ன, அவங்க வீட்டுல கார் இருக்கா, பைக் இருக்கா, அவங்க வீட்டுல என்ன இருக்குது, அவருடைய சொத்து மதிப்பு என்னது, இதெல்லாம் எடுத்தாதானே இப்போ கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு நம்ம உதவி செய்ய முடியும். இப்போ உதாரணத்துக்கு அரசு வேலையில இப்போ எங்க அப்பா இருக்காரு, நானும் அரசு வேலைக்கு வந்துடுறேன், என் பையனும் அரசு வேலைக்கு வந்துடுறான், எங்க சித்தப்பா பையன் வீட்டுல விவசாயம் பண்ணிட்டு இருக்கான், அவனும் விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். விவசாயம் அவன் பொருளாதாரத்துல உயரவே இல்லை. நாங்க வந்து 3 தலைமுறையா பொருளாதாரத்துல உயர்ந்துட்டு இருக்கோம். அப்போ அரசு வேலையை அவங்க குடும்பத்துக்கு கிடைச்சதுன்னா அவன் அவன் வாழ்க்கைக்கு முன் வருவான். இந்த அடிப்படை சிந்தனை கூட இந்த ஆட்சியாளர்களுக்கு ஏன் கிடையாது? இப்போ முதல்வர் பதவி கருணாநிதி வீட்டு சொத்தா? ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் இன்பநிதி உதயநிதி, இப்படி ஒரு குடும்பத்துக்கு மட்டுமே சொந்தம் கொண்டாட முடியுமா? ஆனால் இவர்கள் பாருங்க, தொடர்ந்து இது ஏதோ ஒரு மன்னர் ஆட்சி மாதிரி சனாதனம்னு சொல்லி சொல்றாங்களே, சனாதனத்தை ஒழிக்க வேண்டும், சனாதனத்தை அப்படி முழுக்க முழுக்க சனாதன ஆட்சி நடத்தக்கூடியது திமுக. தாத்தா பேரன் மகன் வந்து அதுக்கு பேர் வந்து சனாதனம். அப்படிப்பட்ட மோசமான சனாதன ஆட்சி நடத்தக்கூடிய திராவிட மாடல் அரசை தமிழர்கள் வந்து ஒன்றுபட்டு அவங்கள வந்து துரத்தணுங்கிறது தான் நோக்கம். உண்மையாலுமே இவருக்கு வந்து தமிழ் மொழி மீதோ தமிழர்கள் மீதோ அக்கறை இருந்தா இவங்க என்ன செய்யணும்? இப்ப பாருங்க, அந்த தேசிய கல்விக் கொள்கை நாங்க இந்தி எதிர்க்கிறோம் திடீர்னு கிளம்பிட்டாங்க. சரி, இந்தி எதிர்க்கிறீங்க. 1938 முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல திராவிடர் கழகத்தை சேர்ந்த எவனா செத்துருக்கானா? முத முத உயிரை விட்டது எங்க தாத்தா தாளமுத்து நாடார்.
அதுக்கப்புறம் நடராஜன் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். இப்படி தமிழுக்காக உயிர் விட்டவங்க நாங்க. தமிழ்நாடு பேர் வைக்கிறதுக்கு இவங்க உரிமை கொண்டாடிக்கிட்டு அண்ணா ஆட்சி காலத்துல பண்ணோம், திராவிட ஆட்சி காலத்துல பண்ணோம்னு சொல்றாங்க. ஆனா அதுக்காக 78 நாட்கள் தொடர்ந்து உண்ணாத இருந்து உயிரை விட்டது யாரு? சங்கரலிங்கனார்ங்கிற ஒரு நாடார். அதே போன்று தமிழ் ஈழத்துல வந்து கொழுந்து விட்டு எரியுது. நம்மளுடைய ரத்த கொடி ஒருவர் கொத்து கொத்தாக கொல்லப்படுறாங்க. அன்னைக்கு வந்து தன் உடம்புல வந்து பெட்ரோல் எல்லாம் கட்டிக்கிட்டு தீப்ப தன்னுடைய உடம்பை ஆயுதமாக மாற்றி உயிர் தியாகம் செஞ்ச முத்துக்குமார் யாரு? அவர் ஒரு நாடார், தமிழர். இப்படி தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் என்ன சொல்ல போனா இன்னைக்கு தமிழ்நாடு மேப் இருக்குல்ல, இந்த மேப்பை உருவாக்குறதுக்கு இவங்க ஏதாவது செஞ்சிருக்காங்களா? தாய் தமிழகத்தோடு கன்னியாகுமரி மாவட்டத்தை இணைக்க வேண்டும் சொல்லி மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து அதை வெற்றி கண்ட தலைவர் மார்ஷல் நேசமணி நாடார், குஞ்ச நாடார், தாணுலிங்க நாடார். இப்படி தமிழர்கள் மீதும் தமிழ் மீது பற்று உள்ளவர்களும் செஞ்சாங்க. காமராஜர் ஐயாவே அதை விரும்பல. திருவனந்தபுரம் 65 கிலோமீட்டர்ல இருக்கு, மெட்ராஸ் வந்து 69 கிலோமீட்டர் இருக்கு. நீங்க தமிழ் தமிழ் எங்க ஜாவீங்க, நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய தலைநகரத்துக்கு போக வேண்டியதானே, தேவைப்பட்ட நீங்க அங்க போறது கூட நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க என்ன சொன்னாங்க? என் நாடு என் மொழி தமிழ், என் நாடு தமிழ்நாடு, நான் எதுக்கு கேரளாவுக்கு போனோம்? 69 கிலோமீட்டரா தானே, 6500 கிலோமீட்டரா தானே, எங்களுக்கு தமிழ் தான் முக்கியம், தமிழ்நாடு தான் முக்கியம்னு சொல்லி போராடினாங்க. இப்ப அதே உணர்வு இங்க கிடையாது. பக்கத்துல உள்ள திருப்பதி யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? நமக்கு சொந்தம். சித்தூர் மாவட்டம் யாருக்கு சொந்தம்?
சொந்தமாக தமிழ்நாடு
நமக்கு சொந்தம். ஆனா இதுக்கு அந்த மாதிரியான பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கல. இப்போ தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து தலைநகர் சென்னையை காப்பாற்றி வச்சதுனாலதான் இது வந்து தமிழ்நாட்டுடைய தலைநகரமா இருக்கு. அப்படின்னா இன்னைக்கு சென்னை யாரோட தலைநகரமா இருந்திருக்கும்? யாரோட தலைநகரமா இருந்திருக்கும்?
ஆந்திராவுக்கு போயிருக்க மாட்டாங்க.
ஆந்திராவுக்கு போயிருக்கும். இப்படி முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான வேலைகளை செய்யக்கூடியவர்கள் திராவிடர்கள். தமிழ் மொழிக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் இதுக்கெல்லாம் உயிரை விட்டவர்கள் தமிழர்கள். அப்படி இருக்கும்போது தமிழர்கள் வளர்ச்சியில தமிழருக்கு இல்லாத அக்கறை வெளியாளர்களுக்கு எப்படி இருக்கும்?
ஓகே, இப்ப தமிழர்களை எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கான உரிய அங்கீகாரம் கிடைக்கணும், சமூக நீதிங்கிறது.
இல்ல தமிழர்கள் கிடையாது, யாரா இருந்தாலும் இப்போ தெலுங்கர்கள் இருக்காங்க, கன்னடர் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. இவங்க ரொம்ப எவ்வளவு ஒரு ஐயோக்கியத்தனமா ஏமாத்திட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம பூர்வக்குடி தமிழ் மக்களை ஆதி திராவிடன்னு சொல்லுவான். எப்படி? பூர்வக்குடி தமிழ் மக்களை ஆதி திராவிடன்பான். ஆனா தெலுங்கனை வந்து ஆதி தமிழன் சொல்லுவான். இப்படி எல்லாம் இந்த தெலுங்கு ஆட்சியாளர்கள் நம்மளை வந்து முழுக்க முழுக்க அடிமை போல வைத்திருக்கிறார்கள். இந்த அடிமை சங்கிலியை உடைத்தெறிய வேண்டும். தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆட்சி செய்ய வேண்டும். மற்றவங்க எல்லாம் இப்ப இருக்காங்கன்னா யாரையும் அவங்க உடனே அவங்க 300-400 வருஷமா இருக்காங்க, அவங்களுக்கு சொந்த ஊர்லாம் தெரியுமா தெரியாதான் தெரியாதுன்னா தாய்மொழியை மட்டும் மறக்காம இருக்காங்க. தாய்மொழியை தெலுங்கர்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறார் என்பதை சமீபத்துல கூட நம்ம முதல்வர் வந்து ஒரு பழமொழி சொல்லும்போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன பழமொழி சொன்னாரு?
என்னது சொன்னாரு? தெலுங்கு பழமொழி ஒன்று சொன்னாரு. எனக்கு பேரு பெத்த பேரு ஏதோ ஒன்று சொல்லி சொன்னாரு. இந்த மாதிரி தெலுங்கர்களுடைய தாய்மொழியை அவங்க அந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க. வீட்டுல வந்து இப்போ தமிழக முதல்வர் வந்து தமிழக மக்கள்லாம் என்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்றாரு. ஆனா தமிழர்களுடைய கலாச்சாரப்படி நம்ம யாரையுமே அப்பான்னு சொல்ல மாட்டோம். சொந்த அப்பா தவிர வேற யாருமே அப்பான்னு சொல்ல மாட்டோம். நான் என்ன சொல்றேன், அடுத்தவனை எதுக்கு அப்பான்னு கூப்பிடணும்? இந்த தெலுங்கு திராவிடர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பெரியாரை ஒழிப்பதற்காக பெரியாருடைய பெயரை அழிக்க வேண்டிய நோக்கத்தில் தான் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியை எடுத்திருக்காரு. ஏன்னா பெரியார் பேர் என்னது? தந்தை பெரியார். தந்தை என்ன, அப்பானா என்ன? தந்தையை ஒழித்து கட்ட வேண்டும், அந்த பெரியாரை அழிக்க வேண்டும். பெரியார் பேர் சொன்னா வெறும் 222 ஓட்டு தான் விழும். அப்படிங்கிற காரணத்துக்காக இவர் வந்து இவரே அப்பாவை மாறிடுறாரு. இவரே தந்தை ஸ்டாலின், அப்பா ஸ்டாலின் அப்படின்னு மாறி அதுக்கு அவரே போஸ்ட் அடிச்சு, அவங்க கட்சிக்காரங்க போஸ்ட் அடிச்சு விட்டுறாங்க. என்னை வந்து அப்பான்னு எல்லாம் கூப்பிடுறாங்க, ரொம்ப பெருமையா இருக்கு, என்னை எல்லாம் அப்பான்னு கூப்பிடுறாங்க. என்ன இதெல்லாம் ஒரு அயோக்கியத்தனம். தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், திராவிடம் ஒழிய வேண்டும்.
நீங்க சொல்றது போல தமிழர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கும் அவங்களுக்கு உரிய விஷயங்கள் போய் சேர்வதற்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது ஒரு நல்ல தீர்வா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அப்ப தமிழர்கள் எல்லாம் அதாவது 100% அனைத்து சாதிக்கும் அவர்களுக்குரிய பங்கை வழங்க வேண்டும். நீதி கட்சி ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனா இவர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்கள் நீதி கட்சியினுடைய வழித்தோன்றல், சுயமரியாதை இயக்கத்தினுடைய வழித்தோன்றல் சொல்லுவாங்க. உண்மையாலுமே நீதி கட்சியுடைய சாதனைகளை நீங்க மதிக்கிற ஆட்களா இருந்தா சென்செக்ஸ் 100% எடுத்து 100% இடஒதுக்கீடை வழங்கக்கூடிய வேலையை ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் செய்து தர வேண்டும் என்று நாங்க கேட்டுக்கிறோம்.
இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.